அரோகரா. வேலுமயிலும் சேவலுந்துணை, வேலுமயிலும் சேவலுந்துணை, வேலுமயிலும் சேவலுந்துணை, வேலுமயிலும் சேவலுந்துணை. இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்னென்னா, முருகனோட அருள் நமக்கு கிடச்சிருச்சா அப்படின்னு முருக பக்தியில் ஆரம்பத்தில் உள்ளவங்க எல்லாருக்கும் ஒரு சின்ன சந்தேகம் இருக்கும். அதை எப்படி நிவர்த்தி செய்யலான்னு பார்க்கலாம். முருகனோட அருள் நமக்கு கிடச்சிருக்குங்கிறதுக்கு அடையாளம் என்னென்னா, இப்போ உதாரணத்துக்கு உங்கள் நட்பு வட்டாரமோ இல்லை உறவினர் வட்டாரமோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமோ இந்த பிஸ்னஸ் பண்ணு, இந்த இடத்துக்கு போ, இந்த ஆஃபீஸரை பார், இந்த மணிக்கு சில வேலைகள் செய், இந்த ஜோசியரை பார், இந்த ஜாதகத்தை பார், இந்த ராசிகளில் போடு, வாஸ்துவை மாற்றிப்பார், வீட்டு வாஸ்துவை, வண்டியை மாற்றிப்பார், வேலையை மாற்றிப்பார், இப்படி எதையாவது ஒன்று சொல்லி உங்களுக்கு ஆசையை தூட்டி விடுவாங்க. அப்போ உங்கள் மனசு வந்து அவங்க சொல்கிறத இதை செஞ்சு பார்த்துடலாமா, இந்த பரிகாரத்தை செஞ்சு பார்த்துடலாமா, இந்த நேர்த்திக்கடன் வச்சு பார்த்துடலாமா அப்படின்னு உங்கள் மனசு ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ சஞ்சலப்படும். அது மனிதனோட இயற்கை. அப்படி சஞ்சலப்பட்ட மனசு வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு மேலே அந்த ஆசையிலேருந்து திரும்பி இதெல்லாம் வேணாம், என் ஐயன் முருகனே போதும்னு உங்கள் மனசை திருப்பி ஐயனோட திருவடிக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களோட மனசு முருகனோட முழு பக்தியில் ஊறி போயிருக்குன்னு அர்த்தம். ஐயன் முருகனோட அடியாராக இருக்கீங்கன்னு அர்த்தம். ஐயன் முருகனோட அருள் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். இதுக்கு ஒரு குட்டி கதை ஒன்று சொல்கிறேன். அதாவது ஒரு குழந்தை இருக்குது, நம்ம ஒரு ரிலேட்டிவ் வீட்டுக்கு போகிறோம், ரொம்ப நாளைக்கு கழிச்சு போகிறோம், அந்த குழந்தைய பார்க்கணும். அந்த குழந்தைய கூப்பிட்றோம், வரமாட்டேங்குது. அப்போ ஒரு பிஸ்கட்டோ ஒரு சாக்லேட் பாக்கெட்டோ கொடுக்குறோம். கொடுத்தோன்னே அந்த குழந்தை வந்துடுது. அந்த குழந்தை எவ்வளோ நேரம் நிற்கும்? மிஞ்சி போனால் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம். நம்ம காமிச்ச ஆசைக்கு அது வந்து நிற்கிறது 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தான். திருப்பி அது யாருக்கிட்ட போகும்? பெற்ற தாய்கிட்ட திருப்பி அவங்க அம்மா கிட்ட போகணுன்னு அழுகும். இல்லை கையை அம்மாவை பார்த்து தூக்க சொல்லும். 5 நிமிஷம் தான் இருக்கும், 10 நிமிஷம் தான் இருக்கும். திருப்பி அம்மா கிட்ட போயிடும். அதே போல் முருக பக்தர்களும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்கு தான் அடுத்தவங்களோட ஆசைக்கு போவாங்க. போயிட்டு திருப்பி ஐயனோட திருவடியே போதும், அந்த திருவடி தான் நிரந்தரமானது, அந்த பக்தி தான் முக்தியை தரும் அப்படின்னு இறைவனோட திருவடிக்கே திருப்பி வந்துடும். அப்படி வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஐயனோட அருள் முழுசாக கிடச்சிச்சுன்னு அர்த்தம். ஐயனோட திருவடி தான் நிரந்தரமானது. அருணகிரிநாத சாமி ஒரு இடத்துல பதிவு பண்ணுறாரு, ஐயனே இந்த சித்து விளையாட்டுலாம் எனக்கு வேண்டாம், எனக்கு நீ மட்டும்தான் வேண்டும், உன் அருள் மட்டும்தான் எனக்கு வேண்டும், அதை கொடு, இந்த சித்து விளையாட்டுலாம் எனக்கு வேணாம் சாமி, தயவு செஞ்சு வேணான்னு ஐயன் முருகன்கிட்ட சொல்கிறார். எத்தனைக்கும் முருகனை நேரில் பார்த்து அவர் கூப்பிட்டோடனே முருகன் வருவார். அந்தளவு பக்தி உள்ள ஞான குருவான அந்த குருவே ஐயன்ட்ட என்ன கேட்குறாரு? நீ மட்டும்தான் வேண்டும், உன் அருள் மட்டும்தான் வேணும். நம்மளும் அருணகிரிநாத சாமியோட வழியில் நீ மட்டும்தான் வேணும்ப்பா, உன் அருள் மட்டும்தான் வேணும்னு கேட்டு அவரோட திருவடியை இறுக பிடிச்சிக்குவான். யாராவது ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நான் ஆசை வார்த்தை போட்டுனா நம்ம மனசு அப்படியே போனாலும் திருப்பி ஓடியாந்து கப்புன்னு பிடிச்சிக்கிடுவோம் ஐயனோட திருவடியை. ஏன்னா அதுதான் நிரந்தரமானது, அதுதான் சத்தியமானது, அதுதான் உண்மையானது.
அதனால் யாரும் எந்த கவலையும் பட வேணாம். நான் சொன்ன மணிக்கு உங்கள் மனசு திருப்பி ஐயனோட திருவடிக்கு வந்துருச்சுன்னா முருகனோட அருள் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். நீங்கள் முருக பக்தியில் ஊறி போயிட்டீங்கன்னு அர்த்தம். வேலு மேலே செவலந்துணை, வேலு மேலே செவலந்துணை, வேலு மேலே செவலந்துணை. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா, திருத்தணி நாயகனுக்கு அரோகரா. மீண்டும் ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.